Welcome to BK cooking channel. இன்றைக்கி ரொம்ப சுவையான Noolcol poriyal தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். Noolcol ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம். நூல்கோலை நம்ம வெள்ளரிக்காய் சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோல் எல்லாமே சீவி எடுத்துக்கலாம். Noolcol poriyal ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. தோலை நல்லா சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுகிட்டு கட் பண்ணுங்க. சில நூல்கோலில் இலையோட இருக்கும், இலையையும் தூக்கி போட வேண்டாம். கீரை பொரியல் பண்ணுற மாதிரி அதையும் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்குங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற Noolcol ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதை 30 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. நடுவில் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன், அதை இதில் ஆட் பண்ணிடுவோம்.
கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இப்போது கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன். ரொம்ப சுவையான Noolcol poriyal ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.